சிங்கார வேலனின் வேலா.
இவர் வாயை திறக்கிறத பார்த்தா கெஜலுக்கு வருவார் போல் இருக்கு. நீ தாள தட்டி கெடுத்துறாத.
ஏ சிங்கார
டேய் டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்துனா டேய் இந்தடா.
ஐ, ஐ, ஜோ, ஹை, ஹை. ஓ, இங்க தானே உட்கார்ந்திருக்க. வாசல்ல இருந்து கழுத கத்துச்சுன்னா விரட்டுறது இல்லையா?
ஐயோ, நான் கழுதைய கவனிக்கலங்க. நானே ரொம்ப நேரமா சங்கீதத்துல முழுகிட்டேன்.
ஓ, சங்கீதம் படிச்சுக்கிட்டு இருந்தியோ?
ஆமாங்க,
ஐயோ, கழுத சவுண்ட்ல நீ படிச்ச பாட்டு எனக்கு கேட்கவே இல்லம்மா.
நேரம் கட்ட நேரத்துல கழுதை அடங்கார் பண்ணிக்கிட்டு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஆமா ஆமா ஆமா. ஏம்மா சந்தா, உன் சங்கீதத்தை கேட்க ஓடோடி வந்த என்னை ஏமாற்றி விடாதே. பாடு சந்தா, பாடு.
இந்த பாருங்க, சங்கீதங்கிறது நம்ம நினைச்ச நேரத்துல எல்லாம் வராது.
அது என்னமோ உண்மைதாம்மா. அவங்க வீட்டுக்காரர் இருந்தா சங்கீதம் எப்பவுமே வர இல்ல. நான் இப்படித்தான் ஏதாச்சும் வாயில்லாம உளறிக்கிட்டு இருப்பேன். உன் சங்கீத ஞானத்தை பார்த்து தானே நான் கேக்குறேன், நீ பாடுமா. ம்.
தனனனனானே நானா. தனனனனானே தனனா தனனா தனனானா. எப்படியே
சூப்பர்.
இந்த பாருங்க, நான் நிறைய வெரைட்டி வெரைட்டியா பாட்டு வச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன பாட்டு வேணுமோ நீங்க எடுத்து மட்டும் விடுங்க, அப்படியே கேட்ச் பண்ணிடுறேன்.
Right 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 right. நீ எடுத்து வேற விடணுமா?
ஆமாங்க.
நானு கழுத சத்தத்துல நீ பாடுன சங்கீதம் கேட்கலன்னு நினைச்சேன். இப்பதான் தெரியுது நீ பாடுனதுல கழுத சத்தம் தான் கேட்கலன்னு.
அதனாலதான் டிஸ்டர்பே வரக்கூடாதுன்னு அந்த பக்கம் கதவெல்லாம் அடைச்சிட்டு உட்காந்து பாடுறேன்.
ஆமா ஆமா, டிஸ்டர்ப் பண்ற. சரி நீ பாடு, நான் கிளம்புறேன்.
இல்லைங்க, உங்களுக்கு கர்நாடகா மியூசிக்ல நான் பாடிடுவேன்.
என்ன?
கர்நாடகா வரைக்கும் போக வேண்டாமேன்னு யோசிச்சுட்டு நான் இங்க இருந்தே வெஸ்டர்ன் பாடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஓ, கர்நாடகம் பாடுறதுக்கு கர்நாடகத்துக்கு போகணுமோ?
ஆமா, தெரியாது அப்புறம்
ஐயோ, எனக்கு தெரியாது. இப்ப சொல்லித்தானே இந்த அறிவே எனக்கு வருது.
வெஸ்டர்ன் போறதுக்கு வெளிநாடெல்லாம் போகணும். ஆனா அங்க வரைக்கும் போக வேண்டாமேன்ட்டு வீட்டுல உட்காந்து பாடுறேன் உங்களுக்காக. பாடவா?
எனக்காக எனக்கு நான் தான் கிடைச்சேன் போலயே.
பாடவா?
பாடும் பாடி தொலையும்.
பக்கவா பக்கவா வர வெக்கமா?
ஐயோ, ரொம்ப பக்கம் வராதம்மா, என்னால முடியல, தள்ளி உட்காரு.
ஆச்சா, ஐயோ ஆஸ்பத்திரிக்கு போகணுமாங்க, மாத்திரை போடணுமா?
கொஞ்ச நேரத்துல போக வேண்டி வரும்னு நான் நினைக்கிறேன்.
ஐயோ சிவ சிவா, பாட்டு பாடும்போது நீட்டா இருக்கணும். என்ன ட்ரெஸ் தான் கொஞ்சம் மாடல் ட்ரெஸ்ஸா போட்டுட்டேன், பழைய மாடல்.
இங்கருமா, நீ வெஸ்டர்ன் பாட வேண்டாம், கர்நாடிக்கும் பாட வேண்டாம், எனக்காக ஒரு குத்து சாங் எடுத்து விடுமா.
ஐயோ, என்ன குத்து, எப்படி குத்தணும்?
இப்ப குத்துன வரைக்கும் ஓகே. ஒரு ஒரு கும்மாங்குத்து சாங் போடுமா?
சரக்கு வச்சிருக்கே, இறக்கி வச்சிருக்கே, உங்க அம்மா கொடுத்த மீனை வச்சு பொரிச்சு வச்சிருக்கே.
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
உங்களுக்கு பாட தெரியுமா?
என்ன இப்படி கேட்டுட்ட? ஆள பாரு, நான் பாடுறேன் பாரு. நான் பாடி பாடி எத்தனை பேர்த்த கரெக்ட் பண்ணிருக்கேன் தெரியுமா எங்க ஊர்ல.
ஆமா, சொன்னாங்க ஊருக்குள்ள ரொம்ப கிளவியெல்லாம் முடியாம கிடந்தா நீங்க பாடுனாலே போயிருவாங்கன்னு. நல்ல திறமசாலியா நீங்க.
ஆமா ஆமா, ரொம்ப திறமைசாலி. நான் பாடுறத கேளு.
பாடுங்க.
சரி சா பாடு.
சாரி சரி சா என்னமோ தட்டுச்சுங்க.
இன்னைக்கு சாரி வேண்டாம், இன்னைக்கு பிளவுஸ்ல இருந்து ஆரம்பிப்போம்.
ஜன்னல் வச்சதா ஜன்னல் வைக்காததா மாடல் மாடலா இப்ப தச்சு போடுறாங்க. நீங்க என்ன டிசைன் சொன்னீங்கன்னா அதை எடுத்துட்டு வந்து உக்காந்துருவேன்.
ஐயோ, தயவு செஞ்சு ஒரு சினிமா பாட்டுல இருந்து ஆரம்பிப்போம்.
அப்படி தெளிவா சொல்லுங்க, ஏன் இப்படி கோவப்படுறீங்க? பிரஷர் மாத்திரை எடுத்து போட்டுக்கோங்க.
கேளு. இஞ்சி ஈடு பழகி
சுப்பு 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 ச சப்பு சுப்பு சப்பு ச.
அப்பா, இன்னைக்கு குளிச்சாச்சு, இன்னும் நாளைக்கு குளிச்சா போதும்.
என்ன மூஞ்சிய பொத்திட்டீங்க, வேர்க்குதா? பேனை போட்டு விடவா?
அப்பா, கொஞ்சம் தள்ளி நின்னே பாடு என்ன. இஞ்சி ஈடு பழகி. மாமா, அந்த சுமுக்கு சுப்பெல்லாம் நானே போட்டுக்கிறேன் சரியா? நீ கொஞ்சம் அடங்கி இருந்தா போதும். மஞ்ச சேவ பழகி.
என்னங்க
வெறும் காத்து தான் வருது. கைய கொஞ்சம் எடுக்கிறியா?
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
மறக்க மனம் கூடு வில்லையே.
பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி,
நல்லா இருக்கா?
நல்லா இருந்துச்சு. வண்டி ஓட்டுனீங்க
சின்ன பிள்ளையில
வந்துரு.
எங்க நீ ஒரு பாட்டு பாடு பாப்போம். தெரியாது, அதுக்கெல்லாம் ஞானம் வேணும், ஞானம்.
அப்ப வாங்க சட்டு புட்டுன்னு போய் அவரை விசாரிச்சு தேடி பார்த்து கூட்டிக்கிட்டு வந்துருவோம். நூத்தி ஒரு ரூபா டானிக்கியை கொடுத்து கூட.
டோனிக்கே கொடுத்தா? டோனிக்குன்னா
அதான்யா ஃபர்ஸ்ட் போன உடனே என்னத்தையாவது கொடுப்பா.
டோக்கனை கொடுத்து.
ஆ, டோக்கனை.
கடவுளே, நாளைக்கு தானே வெள்ளிக்கிழமை.
ஆமா,
நாளைக்கு தானே அமாவாசை, இன்னைக்கே இறங்கிடுச்சு.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டானே.
நீ இப்படியே பாடிக்கிட்டே இரு, நான் உனக்கு போய் தொண்டைக்கு எதமோ காப்பி வச்சு கொண்டு வரவா? சுக்கு காப்பி வச்சு கொண்டு வரேன்.
காப்பியா?
என்ன அப்பா தப்பு சமுடா சாமி.
என்ன தவம் செஞ்சேனடா.